வணக்கம். Aanmeega Alai சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் இந்த அதிகாலை பொழுது சிறப்பான நல்ல செய்திகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலையாக அமையணும்னு சொல்லி நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னைக்கான பதிவு 18வது ஸ்லோகத்தை நம்ம பார்க்கணும். அதற்கு முன்னாடி முன்னோட்டம் பார்க்கறது ஒரு வழக்கமா வச்சுட்டு இருக்கோம். பாண்டவர்கள் படையில இருக்கக்கூடிய 5 பேரும் தங்களது தெய்வீக சக்தி நிறைந்த சங்குகளை ஒலிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதை தவிர பேரரசர்களாக இருக்கக்கூடிய காசிராஜன், திருஷ்டித்யும்னன், விராடன், இன்னும் பல அரசர்கள், முக்கியமா சிகண்டி, எல்லாருமே சங்குகளை ஒலிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் தொடர்ந்து பார்க்கிறோம். சாத்தியகி அப்படிங்கிற ஒருவருடைய குறிப்பையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு நம்ம 18வது ஸ்லோகத்தை எந்த ஒரு சூழல்ல இருந்து பார்க்க போறோம் அப்படின்னா, மூணாறு பகுதியில அவ்வளவு ஏகாந்தமா ரொம்ப அற்புதமான ஒரு இயற்கை சூழல். பார்க்க பார்க்க கண்களுக்குள்ள நம்மளால இந்த பிம்பத்தை உள்வாங்கிக்க முடியாது. இதெல்லாம் நேரா வந்து பார்த்தாதான், போட்டோகிராஃபியோ அல்லது வீடியோலையோ உங்களுக்கு இந்த அனுபவம் முழுமையா கடத்தப்படுமா அப்படின்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறிதான். நிச்சயமா நீங்க இந்த மூணாறு பகுதியில வந்து நீங்க டிராவல் பண்ணி பாத்தீங்கன்னா அந்த அனுபவம் வேற லெவல்ல இருக்கும். எவ்வளவு விதமான வேரியேஷன்ஸ், ஒரு மலை காடு அப்படின்னா அதுல எவ்வளவு கலர்ல வேரியேஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இங்க பார்த்து ரசிக்க முடியுது. போற வழியெல்லாம் இருக்கக்கூடிய பச்சை பசேல்னு அந்த குளுமையான அந்த காட்சிகள் கண்ணுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இந்த இயற்கை சூழல்ல பகவானுடைய அந்த உயர்ந்த ஞானத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறது எனக்கு பெருமகிழ்ச்சியை தரக்கூடியதா இருக்கு. 18வது ஸ்லோகத்தை நம்ம பார்க்க போறோம். துருபதனும் துரோபதை மக்களும் பெருந்தோளுடையோனாகிய சுபத்திரை மகனும் தனித்தனியே தத்தம் சங்குகளை ஒலித்தனர் பூமிக்கு தலைவனே. இதுதான் 18வது ஸ்லோகம். இதற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
17வது ஸ்லோகத்துல சில நபர்களை பத்தியான நினைவூட்டல் நம்ம பார்த்தோம். அதே மாதிரிதான் 18வது ஸ்லோகத்திலையும் சில நபர்கள் குறிப்பிடப்படுறாங்க. அதுல துருபத மகாராஜா, அவரை பத்தி நம்ம ஏற்கனவே நல்ல விரிவாவே பார்த்தோம். திரௌபதியினுடைய தந்தை திருஷ்டித்யும்னனுக்கும் அவர் தான் தந்தை அப்படிங்கிறது பார்த்திருக்கோம். அடுத்தது திரௌபதியினுடைய மக்கள் அப்படின்னு 5 பேருடைய லிஸ்ட் வந்து ஒரு பதிவுல நம்ம பார்த்திருக்கோம். உங்களுக்கு அது ஞாபகப்படுத்தணுங்கிறதுக்காக அந்த பட்டியலை இப்பவும் ஒரு முறை நான் கொடுக்குறேன்.
திரௌபதிக்கு 5 மகன்கள், அவர்கள் உப பாண்டவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். பிரதிவிந்தியா, சுதசோமா, ஸ்ருதகர்மா, சதனிகா, ஸ்ருதசேனன் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பெயர்கள்.
அடுத்ததாக பெருந்தோளுடையோனாகிய சுபத்திரை மகன் அப்படிங்கிறது அபிமன்யு. அபிமன்யு பற்றிய தகவலும் நிறைய கொடுத்திருக்கோம். கிருஷ்ணருடைய தங்கை தான் சுபத்ரா, சுபத்ராவுடைய மகன் தான் அபிமன்யு, அபிமன்யுடைய மனைவி உத்தரை. இப்படிங்கிற தகவலை நம்ம ஒரு நினைவூட்டலா ஞாபகப்படுத்தி பார்த்துக்கலாம். இப்ப நான் பட்டியல்ல சொன்னவங்க துருபதன், திரௌபதியினுடைய மக்கள், சுபத்திரையுடைய மகன் அபிமன்யு, இவங்க எல்லாருமே அவங்க அவங்களுடைய சங்குகளை ஊதுறாங்க அப்படிங்கிறது தான் 18வது ஸ்லோகத்துடைய விளக்கமா இருக்கு. இந்த ஸ்லோகத்துல நிறைவா பூமிக்கு தலைவனே அப்படின்னு வருது. இந்த வார்த்தை யார் யார்கிட்ட சொல்றாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா சஞ்சயன் திருதராஷ்டிர மகாராஜா கிட்ட சொல்லக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கு. பூமிக்கு தலைவனேன்னு ஏன் பெருமைப்படுத்தி சொல்றான் அப்படின்னா, கௌரவர்கள்ன்ற பெரிய பட்டாளத்துக்கு தகப்பனாரா அவர் இருக்காரு, தன்னுடைய மகாராஜா வேற, அதனால அவரை கொஞ்சம் குஷிப்படுத்துவோம், கொஞ்சம் சந்தோஷம் கொடுப்போம் அப்படின்னு பெருமைப்படுத்தி சொல்லக்கூடிய வகையில சஞ்சயன் திருதராஷ்டிர மன்னரை பார்த்து பூமிக்கு தலைவனே அப்படின்னு சொல்லி இந்த 18வது ஸ்லோகம் நிறைவாகுது. இந்த ஸ்லோகத்துக்கான விளக்கங்கள் உங்களுக்கு எல்லாமே நல்ல புரிதலோடையும் நினைவூட்டக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கக்கூடியதாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை 18வது ஸ்லோகத்தை நம்ம பார்க்கலாம். துருபதனும் துரோபதை மக்களும் பெருந்தோளுடையோனாகிய சுபத்திரை மகனும் தனித்தனியே தத்தம் சங்குகளை ஒலித்தனர் பூமிக்கு தலைவனே. இதுதான் 18வது ஸ்லோகம். பரந்தாமனின் பாதையில் அவருடைய திருக்கரங்களை பற்றி கொண்டு அவருடைய காலடி தடத்துல நம்ம நடந்துட்டு இருக்கோம். இந்த பயணம் மிக இனிதாக அமைய என்னுடைய மனதார்ந்த பிரார்த்தனைகள். அடுத்த பதிவாகிய 19வது ஸ்லோகத்துல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.